நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தான் அதிபர் ட்ரம்ப் மற்றும் அதிபர் புதின் விரைவில் சந்திக்கவுள்ள இடத்தை தேர்வு செய்தவர் என்று பத்திரிகையாளர் ஒருவர் பதிவிட்டதற்கு கரோலின் லீவிட் பதிலடி கொடுத்துள்ளார். தம்மை விமர்சித்த பத்திரிகையாளர் ஒரு இடதுசாரி ஹேக்கர் என்றும் அவர் விமர்சித்தார். பல ஆண்டுகளாக அதிபர் ட்ரம்பை அந்த பத்திரிகையாளர் தொடர்ந்து தாக்கி வருகிறார் என்றும் உண்மையான பத்திரிகையாளர் போன்று வேடமிடும் அவர் அந்த தொழிலுக்கே அவமானம் என்றும் கரோலின் சாடினார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.